சித்தர்கள் வழங்குகின்ற இந்து மத விளக்கத்தை பற்றி புரிந்து கொள்வோம். நம்மிடையே இந்து மதத்தை பற்றி தவறான புரிதலும் கருத்து விளக்கங்களும் பரவி வருகின்ற காரணத்தினால் மெய்யான இந்து மதத்தை பற்றிய புரிதல் இந்து மக்களிடையே இல்லாமல் போய்விட்டது. இதை மாற்றுவதற்காக, மக்கள் அதை தெரிந்து அறிந்து புரிந்து கொள்வதற்காக சித்தர்கள் வழங்கிய இந்து மதத்தை பற்றிய விளக்கங்களை இங்கு கூறுகின்றோம். விண்ணையும் மண்ணையும் இணைப்பவர்களே சித்தர்கள். அவர்கள் வழங்கிய சித்த நெறி என்கின்ற தத்துவம்தான் இந்து மதம். சமத்துவ சகோதர தத்துவ பொதுவுடைமை சமுதாயம் அமைப்பதுதான் இந்து மதத்தின் நோக்கம். இந்து மதம் வேற்றுமைகளையும் ஏமாற்றுக்களையும் ஏற்றத்தாழ்வுகளையும் அகற்றுவதற்காக பாடுபடும் ஒரு உப்பூர்வையற்ற தத்துவம். இந்து மதம் ஒரு மதமல்ல, இது ஒரு வாழ்க்கை நெறி. இந்து மதம் பிறவாமை இரவாமை பெற்ற மனிதர்களை கடவுள்களாக ஏற்று வழிபடும் மரபை சிறப்பாக எடுத்துக்கொண்டுள்ளது. இந்து மதம் மானுட வாழ்வின் எல்லா கற்பனைகளையும் எல்லையாக இருப்பிடமாக இருக்கின்றது. இந்து மதம் மானுட வாழ்வின் எல்லா கற்பனைகளுக்கும் எல்லையாய் இருப்பிடமாய் இருக்கின்றது. இந்து மதம் எவர் எப்படி வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் வழிபட்டு மனம் அடங்கி தெய்வ நிலை பெற்றிட வழிவகைகளை செய்கிறது. சித்தர்கள் வழங்கிய இந்து மதம் ஒவ்வொரு மனிதனும் அருளூற்றாக மாற முடியும். எந்த ஒரு மனிதனும் கடவுளாகலாம், கடவுளை காணலாம், கடவுளை கண்டு தனக்குள் அருளை உற்பத்தி செய்து கொள்ள முடியும் என்று விளக்கங்களை வழங்குவதுதான் சித்தநெறி என்கின்ற இந்து மதம். உயிர் அழியாதது, உயிருக்கு பல பிறப்புகள் உண்டு. ஊழ்வினை விதி எனும் இரு கரைகளுக்கு இடையே வற்றாமல் ஓடும் காவிரி ஆறு போன்றதுதான் மனித வாழ்க்கை என்று கூறுவதுதான் இந்து மத வாழ்க்கை. நரை, திரை, பிணி, மூப்பு, சாக்காடு எனும் ஐந்தையும் வெல்லவதை இந்து மதம் வழங்குகின்றது. காயகல்ப மூலிகைகளால் காயகல்ப மருந்து செய்து பூசையால் பிறவாமை இரவாமை பெறலாம். மனித வாழ்விலுள்ள ஏக்கங்கள், தேக்கங்கள், முடக்கங்கள், நோக்கங்கள், ஏமாற்றங்கள், துன்பங்கள் முதலிய அனைத்தும் வழிபாட்டால் சரி செய்ய முடியும், நலமாக்கிட முடியும் என்று கூறுவதுதான் இந்து மத வாழ்க்கை. இந்த இந்து மதம்தான் கடவுள், இறை, தெய்வம், ஆண்டவர், பட்டவர், தேவதை, தேவியர், தேவர், வானவர், விண்ணவர், அமரர், இருடி, முனிவர், ஈஸ்வரர், திருமால், பிரமன், இந்திரன், கணங்கள் என்று வழிபடு நிலை பெற்ற அனைவருமே இம்மண்ணுலகில் நேரடியாக தோன்றியும் தோன்றல்களை உண்டாக்கியும், அதாவது ப்ராஃபட்ஸ் அண்ட் டிவனேட்டர்ஸை உருவாக்கியும் மானுடராய் பிறந்தும் அருள் வழங்குவார்கள். இப்படி அருள் வழங்கி மானுடரின் தாயாய், தந்தையாய், தோழராய், நண்பராய், தொண்டராய், வேலைக்காரராய் வாழ்ந்திடுவார் என்ற தத்துவத்தை வலியுறுத்துகிறது.
இந்து மதம்தான் தனிமனித நலம், குடும்ப நலம், சமுதாய நலம் என்று படிப்படியாக அனைத்தையும் காத்து போற்றி வளர்க்கும் தத்துவங்களையும் சித்தாந்தங்களையும் பெற்றிருக்கிறது. இந்து மதம்தான் கல், புல், செடி, மரம், பறவை, விலங்கியன முதலிய விலங்கினம் முதலிய அனைத்தையும் கடவுளாக்கி வழிபட பயன்படுத்தும் மந்திரங்கள் முதல் நான் மறைகள், குருவாக்குகள், குருவாசகள் என்று எண்ணற்ற வழிவகைகள் இருக்கின்றன. இந்து மதத்தில்தான் முழுமையான வழிபாட்டு சுதந்திரம், individual worship according to their wish, convenience and comfort என்ற வழிமுறைகள் இருக்கின்றது. இங்கு கட்டாயமான கூட்டு வழிபாட்டு முறை இல்லவே இல்லை. There is no compulsory or obligatory collective worship. Hindu மதத்தில்தான் பெண் கடவுளாகவே மதிக்கப்படுகின்றாள். தாய்மை மிக உயர்வாக போற்றப்படுகிறது. இல்லறமே நல்லறம் என்று கருதப்படுகிறது. பெண்பின்பம் பேரின்பத்திற்கு தடையல்ல. Sex is not a taboo to achieve divinity or heavenly pleasures என்ற கருத்துக்களை வெளிப்படையாகவும் நேரடியாகவும் விளக்கப்படுகிறது. இந்து மதத்தின் திருநாட்கள், த சேக்ரட் டேஸ், திருவிழாக்கள், ஃபெஸ்டிவல்ஸ், திருக்கோயில்கள், டெம்பிள்ஸ், சமய இலக்கியங்கள், ரிலிஜியஸ் லிட்ரேச்சர் முதலிய அனைத்துமே முறையான, தெளிவான, விளக்கமான, நேரடியான வரலாற்று தொடர்புடையவை. அத்துடன் இந்து மதத்திற்குரிய அனைத்துமே அறிவியல் பூர்வமானவை. The each and every limbs or atoms of the Hinduism, not Hinduism, has a background and scientific basis. நண்பர்களே, இந்த திருநாட்டில் இந்து மதத்தை புரியாத இந்துக்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். இந்து மதத்தை தெரியாதவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். எனவேதான் மத மறுப்பும் வெறுப்பும் எதிர்ப்பும் பழிப்பும் இழிப்பும் அழிப்பும் ஒழிப்பு பணிகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. இது இனி வளராமல் இருக்க தடுப்பதற்கு உருவாக்கப்பட்டதுதான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் என்ற ஒரு பண்பாட்டு இயக்கம். இது ஒரு கல்ச்சரல் ஆர்கனைசேஷன், ஒரு பண்பாட்டு இயக்கமாக அனைவரையும் இணைத்து பங்கு பெறச் செய்து இந்து மத மக்களிடையே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த உருவாக்கப்பட்டது. இந்து மதத்தின் அறிவியல்களும் கலைகளும் முறையாக கற்றுக் கொடுக்கப்படவும் இல்லை, பொறுப்போடு கற்றுக்கொள்ளப்படவும் இல்லை. அதனால்தான் காட்டு மிராண்டித்தனமான கற்பனைகளும் வேடிக்கையான தேவதை கதைகளும் இடம் பெற்றுவிட்டன. இதை உடனடியாக தடுத்து நிறுத்தும் பணிதான் இப்பொழுது நமக்கு கிடைக்கும் தனிமனிதர்களை தேர்ந்தெடுத்து முழுமையாக ஆராய்ந்து அவர்களுக்குரிய சமய கலைகளையும் அறிவியல்களையும் கற்றுத்தருகிறோம். இதற்காக பழம்பிறப்புகளும் மறுபிறப்புகளும் அறிவிக்கப்படல், அறிவுறுத்தப்படல் எனும் இரு நிலைகளையும் செயலாக்கப்படுகின்றன. மேலும் இந்து மதத்தில் உள்ள பதினெண் சித்தர் வழங்கிய அனைத்து கலைகளையும் அறிவியல் பூர்வமாக நிலைநாட்டு வண்ணம் பலருக்கும் கற்றுக் கொடுக்கும் முயற்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்து வேத மதத்தை வளர்க்கும் பணியிலே மக்கள் அனைவரையும் ஈடுபடுத்திக் கொள்ள செய்ய இந்து வேத மறுமலர்ச்சியம் அனைவரையும் அழைக்கிறது. இதன் மூலம் மக்களிடையே இந்து மதத்தை தெரிந்து கொள்ளவும் இந்து வேதத்தை அறிந்து கொள்ளவும் செய்யுமாறு பணி செய்வோம் என்று அனைவரையும் அன்போடு அழைக்கின்றது. ஓம் திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம்.